வாகன விபத்து, எதிர்பாராத விபத்து இல்லாமல் நம்மை காக்கும் முருகனின் ரதபந்த எந்திர காம்போ. வாகன விபத்துகள் இல்லாமல் நம்மை காக்கும் தெளிவாக எழுதியிருக்கும் காப்பர் எந்திரத்தில். நாம் போகிற காரியங்கள் வெற்றிகரமாக நடக்கிறதுக்காக வெற்றியின் அடையாளமான சேவல் மயில் கொடி, பித்தளையில் த்ரீ இன்ச்சு, மூணு இன்ச்சு கருங்காலி சஷ்டபந்த வேல், ஒரு இன்ச்சு குட்டி முருகன் சிலை, தத்ரூபமான வேலைப்பாடுடன் அழகான சிலை. அது எங்கே போனாலும் கையில் எடுத்துன்னு போகிற மாதிரி பர்ஸில் வைக்கிற மாதிரியான வெள்ளி ஓம் வேல் ஒன்று. இந்த செட்டை நீங்கள் வீட்லேயும் வைக்கலாம், வாகனத்துலேயும் வச்சுக்கலாம். நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே இயற்கையும் ஆன்மீகமும் கலந்தது. இயற்கையும் ஆன்மீகமும் இணையும் போது அதோட பலன் வேற லெவலில் இருக்கும். இந்த காம்போ முக்கியமாக ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு, குட்டியாக அடிபட்டதுக்கப்புறம் வண்டியே எடுக்க பயப்படுறவங்களுக்கு நல்ல கான்ஃபிடென்ட் கொடுக்கும். இந்த செட்டு வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு நம்பரில் ஒரு நம்பருக்கு ரத பந்தம்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். ஒரு பேக்கெட் சஞ்சீவி புல், இயற்கை இதுதான். ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் உயிர் துடிப்போடு இருக்கும் சஞ்சீவி புல்லில் ஒரு துளி ஜலம் பட்டோடனே அதோட உயிர் துடிப்பு எப்படி வெளிப்படுதுன்னு பாருங்கள். இந்த சஞ்சீவி புல்லை நீங்கள் பேக்கெட்டு, பர்ஸு, பூஜை அறையில் வச்சு வழிபட நல்ல பலன் கிடைக்கும். இல்லை கிளம்பும் போது ரதபந்த ஸ்லோகம் சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா வேல் வேல் வெற்றி வேல் சுற்றி வந்து எம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல், இந்த எளிமையான வரிகளை அப்பன் முருகனை நினைத்து சொல்லும்போது நாம் மேற்கொள்ளும் பயணங்கள் இனிமையாகவும் வெற்றிகரமாக அமையும் என்பது நம்பிக்கை. பித்தளை, கருங்காலி, செம்பு, வெள்ளி கூடவே அசாத்தியமான தெய்வ நம்பிக்கை. இந்த மாதிரி காம்போஸ் இருக்கும்போது பலன் வேற லெவலில் இருக்கும்.